ஒருவர் எங்களுடைய மக்களுக்காகவும் எங்களுடைய நாட்டுக்காகவும் முன்வந்து இன்று அந்த நேரம் நாங்கள் அத்தியாவசிய பொருட்களாக ஒன்றும் இல்லாமல் இருந்த போது, பெட்ரோல் இல்லை, கேஸ் இல்லை, current இல்லை, பால்மா இல்லை, அத்தியாவசிய பொருட்கள் ஒன்றுமே இல்லாத நேரம், இன்றைக்கு அந்த பொது பொருட்கள் எல்லாத்தையும் மறுபடியும் உறுதி செய்து எங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட நேரம் மறுபடியும் அந்த வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவதற்கு இயல்பு வாழ்க்கைக்கு எங்களை கொண்டு வந்து இனியும் இந்த வேலை திட்டம் முடிஞ்சதில்லை. ஏனென்றால் நான் ஒரு விடயத்தை மறுபடியும் எல்லாருக்கும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். செப்டம்பர் 21ஆம் தேதி எங்களுடைய தலையெழுத்தை மாற்றப் போகின்ற நாள்னு தான் நான் நம்புறேன். ஏன் இன்றைக்கு செப்டம்பர் 21ஆம் தேதி நாங்கள் சரியான தெரிவுகளை செய்யாவிட்டால் எங்களுடைய தலையெழுத்தை மாற்றும். ஏன் மாற்றும்? இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், பொருளாதார நெருக்கடி ஒரு குறியீடு அப்படி பார்த்தால் ஆங்கிலத்தில் எழுத்தொன்று இருக்கு, வி என்று சொல்லி பார்த்துருக்கீங்களா? வி என்ற ஒரு எழுத்து, அது மேலே இருந்து பொருளாதார நெருக்கடியுடைய குறியீடு கீழே வந்து கடைசியை தொட்டதானே தொடங்கிக்க தான் எங்களுக்கு நாங்கள் ஒன்றும் இல்லாமல் இருந்த நாங்கள் கஷ்டத்தின் உச்சத்தில் நாங்கள் 2022. ஆனால் மறுபடியும் அந்த கடைசி தொடைக்க அந்த நேரம் தான் RanilWickremesinghe அவர்கள் ஜனாதிபதி பதவி எடுத்தார். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சாமான்கள் உறுதி செய்யப்பட்டுச்சு, மறுபடியும் வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டுச்சு, மறுபடியும் பொருளாதாரத்துல சின்ன ஒரு மூச்சு எடுக்கிறதுக்கான ஒரு அவகாசம் கிடைச்சது. ஆனால் இப்ப இங்க வந்துட்டுது மறுபடியும் டொப்புக்கு இன்னும் வரையில, ஒரு கொஞ்சம் தான் மேல வந்திருக்கு வீல. ஆனால் இந்த செப்டம்பர் 21ஆம் தேதி டேட் வந்துட்டுது. இப்ப செப்டம்பர் ஒரு 21ஆம் தேதி நீங்கள் செய்யற தெரிவுகள்ல அது முழு வி ஆக போதா அல்லது கீழே வந்து டபிள்யூ ஆக போதான்றதை நீங்க தான் தீர்மானிக்கணும். ஏன் செப்டம்பர் 21ஆம் தேதி நாங்கள் சரியான தெரிவை செய்து ஜனாதிபதியுடைய வெற்றியை உறுதி செய்யாவிட்டால் மறுபடியும் நாடு பழைய நிலைமைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது யாராலும் மறக்க முடியாது. என்ற ஒரு புதிய ஜனாதிபதி ஒருவர் வருவாராயிருந்தால் அவர் வந்து இதை பழகி பார்த்து அதுக்கான அந்த அதிகாரத்தினுடைய முழு இதையும் பிரயோகிக்கும் வரும்போது இந்த பழகி பார்க்கிற நிலைமையில இந்த நாடு இல்லையே. இப்ப பொருளாதார அடிமட்டத்தில் இருக்கும் போது, இன்னும் வெளிநாடு கடன்களை இன்னும் மறுபடியும் கட்ட முடியாமல் இருக்கும் போது, வாய்ப்பு இருக்கு தானே மறுபடியும் போ பழைய இடத்துக்கு. ஆகவே அதை தடுக்க வேண்டும். இருக்கிற நிலைமையை பேண வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஜனாதிபதி RanilWickremesinghe அவர்களுடைய வெற்றியை உறுதி செய்ய வேண்டும். அதற்கு இன்றைக்கு வடகிழக்குல இருக்கிற சகல வாக்குகளையும் எங்களுடைய இருப்புக்காக, என்றால் இன்றைக்கு நாடு இருக்கிற அடிப்படை தேவைகளை உறுதி செய்து கொண்டு முன்னோக்கி போனாதான் எங்கள் ஒவ்வொருவருக்கும் எதிர்காலம் இருக்கும். உங்களுக்கு தெரியும், பெட்ரோல் இல்லாம நாங்கள் லைன்ல நிக்க, நாங்கள் அது இதை கேட்கல, பெட்ரோல் பவுசரை தான் கேட்டு நாங்கள் ஒன்றானே. அப்ப அந்த நேரம் எங்களுக்கு தெரியும் ஒன்றும் இல்லாதனுடைய அருமை. ஆகவே அந்த இடத்துக்கு மறுபடியும் போய் தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி எங்களுக்கு கொரோனா ஒரு 6 மாதம் 3 மாதம்.